சற்று முன் வெளியான தகவல், ration அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் பொருள் வாங்காதவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க. ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது மாதந்தோறும் சரியாக பொருள் வாங்காதவர்கள் என்றால் இந்த அறிவிப்பு உங்களுக்கானது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. தமிழ்நாட்டில் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை, முன்னுரிமை குடும்ப அட்டை, சர்க்கரை விருப்ப அட்டை, அந்தியோதயா அன்ன யோஜனா மற்றும் பொருளில்லா அட்டை என ஐந்து வகையான ration அட்டைகள் செயலில் உள்ளது. குடும்பங்களில் பொருளாதார நிலையை பொறுத்துதான் அட்டை வகை தீர்மானிக்கப்படுகிறது. இவற்றில் பொருளில்லா அட்டை, அதாவது என்பிஹெச்எஸ்என்சி வைத்திருப்பவர்கள் நியாய விலை கடைகளில் எந்த பொருளையும் வாங்க முடியாது. மேலும் திருவள்ளூர் மாவட்டத்தில் இயங்கி வரும் அனைத்து நியாய விலை கடைகளிலும் அத்தியாவசிய பொருட்கள் பெறாத குடும்ப அட்டைதாரர்கள் அத்தியாவசிய பொருட்கள் பெற விருப்பமில்லை எனில் விட்டு கொடுக்கலாம். அதாவது குடும்ப அட்டைதாரர்கள் தங்களது உரிமத்தினை விட்டு கொடுக்க உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வலைத்தளத்தில் W W W dot T N P D S dot government dot in மூலமாக தங்களது குடும்ப அட்டையினை பொருளில்லா குடும்ப அட்டையாக மாற்றிக்கொள்ளலாம். இந்த அறிவிப்பை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் தலைவர் வெளியிட்டுள்ளார். ஒருவேளை பொதுமக்கள் தங்களுக்கு பொருள் வாங்க விருப்பமில்லை என்றால் மேலே சொல்லப்பட்டுள்ள வழிமுறையை பின்பற்றி உங்கள் ரேஷன் கார்டு வகையை மாற்றிக்கொள்ளலாம். அதே சமயம் முன்னுரிமை அட்டை, அரிசி அட்டை உள்ளிட்ட எந்த வகை கார்டு வேண்டும் என்றாலும் மாற்றிக்கொள்ள முடியும். அதற்காகவும் நீங்கள் ஆன்லைனிலேயே விண்ணப்பிக்கலாம். நேரடியாக தாலுகா அலுவலகம் அல்லது பொது விநியோக குறைதீர்ப்பு முகாம், மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடக்கும் குறைதீர்ப்பு முகாம்களிலும் கலந்து கொண்டு ரேஷன் கார்டு அட்டை வகையை மாற்ற நேரடியாக மனு கொடுக்கலாம். ஆகையால் இதை நீங்கள் கண்டிப்பாக அறிந்து கொண்டு இதை நீங்கள் செய்யுங்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது தமிழ்நாடு அரசின் தீபாவளி பரிசு இலவச வேட்டி சேலை யார் யாருக்கு கிடைக்கும் என்று இங்கே பார்ப்போம். அதாவது தமிழ்நாடு அரசு ஓய்வூதியம் பெறும் முதியவர்களுக்கு தீபாவளி பரிசை அறிவித்துள்ளது. அவர்களுக்கு ration கடைகள் வழியாக இலவச வேட்டி சேலைகள் விநியோகிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மாவட்ட உணவுப் பொருள் வழங்கல் அலுவலருக்கு அரசு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அதில் இலவச வேட்டி மற்றும் சேலை வழங்கும் திட்டத்தின் கீழ் தீபாவளி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பண்டிகைக்கு முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி மற்றும் சேலை விநியோகிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களில் விவரங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் மாவட்டம், வட்டம், கிராமம், கடை குறியீடு, மின்னணு குடும்ப அட்டை எண் மற்றும் முதியோர் ஓய்வூதிய திட்ட பயனாளி விவரம் மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட பட்டியலில் படி இலவச வேட்டி மற்றும் சேலைகளை கிடங்குகளிலிருந்து தங்கள் நியாய விலை கடைகளுக்கு நகர்வு கட்டுப்பாட்டின் கீழ் செய்யப்படுவதை மாவட்ட வழங்கல் அலுவலர் உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. அந்த வகையில் நியாய விலை கடை பணியாளர்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ள முதியோர் ஓய்வூதிய திட்ட பயனாளிகளுக்கு விற்பனை முனைய இயந்திரம் மூலமாக பயோமெட்ரிக் முறையில் விநியோகம் செய்யப்பட வேண்டும். விரல் ரேகை, கருவிழி ரேகை இரு வழியாகவும் சரிபார்ப்பு தோல்வி இரும் பட்சத்திலும் அங்கீகார சான்று மூலம் தற்சமயம் பொது விநியோக திட்ட பண்டகங்கள் வழங்கப்படும் இடங்களிலும் ஏற்கனவே உள்ள நடைமுறையே தொடரும். அதன்படி உரிய எண் பெற்று விநியோகம் பதிவேட்டில் கையொப்பம் மட்டும் மேற்கொள்ளலாம். மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர்கள் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் இலவச வேட்டி மற்றும் சேலைகள் வழங்குவது தொடர்பான சமூக பாதுகாப்பு திட்ட ஆணையத்திலிருந்து பெறப்படும் வழிகாட்டு கிடங்குகளிலிருந்து நியாய விலை கடைகளுக்கு நகர்வு செய்யப்படுவதை நெறிமுறைகளை பின்பற்றி கடந்தாண்டினை பெற்று உறுதிப்படுத்தவும் மற்றும் எவ்வித புகாருக்கும் இடமளிக்காமல் விநியோகிக்கவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்த முதியோர் ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு வீட்டில் இருக்கும் சூழலில் அவர்களுக்கு இம்முறை அரசே இலவச வேட்டி மற்றும் சேலை வழங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் பெற்ற பிள்ளைகளால் கவனிப்பின்றி இருக்கும் முதியோர்களுக்கு இந்த அறிவிப்பு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. தீபாவளி நாளில் ஓய்வூதியம் பெறும் முதியோர்களும் புத்தாடை அணிந்து மகிழும் சூழலை அரசு கொடுத்துள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தீபாவளி பண்டிகை நாளில் பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்பது குறித்து பள்ளிகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவது தொடர்பான தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குநரகம் சுற்றறிக்கை வெளியிட்டுள்ளது. அதாவது வருகிற தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் அந்த நாளில் பட்டாசு எப்படி வெடிக்க வேண்டும், பாதுகாப்பாக பட்டாசு வெடிப்பது எப்படி என்பது குறித்த விழிப்புணர்வை பள்ளிகளில் ஏற்படுத்த வேண்டும் என தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த புனித நாளில் மக்கள் கவனமாகவும் அவசரமின்றி பட்டாசுகளை வெடிக்க வெடிக்க வேண்டும் எனவும், பட்டாசு வெடிக்கும் போது உயிர் மற்றும் உடைமைகளுக்கு சேதம் ஏற்படாமல் காக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடிக்க பள்ளி மாணவ மாணவிகள் பின்பற்ற வேண்டிய பாதுகாப்பு விதிகளை பள்ளி தலைமை ஆசிரியர் மூலம் தொடக்க கல்வி மாணவர்கள் அறிய செய்ய வேண்டும் என்று தொடக்க கல்வி இயக்குநரகம் அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் கேட்டுக்கொள்கிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.